அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான நாளும் கூட, நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்குமான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது செய்வதன் மூலமாக தடையில்லாமல் மங்கள காரியங்கள் எல்லாம் இனி வந்து நடந்தேறும். அதே போல் கையில் போதும் போதுங்கிற அளவுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இந்த நாளில் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஆறாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருடைய வழிபாட்டுக்கும் குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே வியாழக்கிழமை நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது.
இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நம்ம குபேர கிருத்திகை அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி இரண்டு அற்புதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அப்படிங்கிற எண். இந்த ஆறுங்கிற எண் முருகப்பெருமானுக்கும் உரியது. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரியது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஆறு, இப்படி சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற எண் சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி குபேரருக்குரிய நாள்னு சொல்லியாச்சு இல்லையா, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அடுத்து தமிழ் தேதி பாருங்கள் இருபது. இது அப்படியே நம்ம கணக்கு வச்சுக்கலாம், ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி இப்படி ஆறுங்கிற எண்ணானது தேதியில் வருது, இது சுக்கரனுக்குரியதுன்னு சொல்லியாச்சு. அடுத்தது குபேரருக்குரிய நாளில் இந்த கிருத்திகை நட்சத்திரம், குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமைன்னு எல்லாமே பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அதனால் இப்போ பணம் சேர்வதற்காக ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சிடலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாளில் குருவாரை சிறப்பு. குருவாரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். அப்படி உங்களால் அந்த டைமிங்கை பா ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை இரவுக்குள்ளே செய்கிறது நல்லது. ராகு காலம் வியாழக்கிழமை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி. யமகண்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு காலையிலேயே முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். மேலும் குபேரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு, அவருக்குரிய அர்ச்சனைக்குரிய நாணயம்னு பார்க்கும்போதும் அஞ்சு. அதுக்காக தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த காசை வந்து நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர், க்ரீன் கலர், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக ஏலக்காய் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஏலக்காய் நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப உரியது. அதனால் இதை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பேனா, இந்த அஞ்சு ரூபா காசு, இந்த ஏலக்காய் மூணையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் கிருத்திகை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் மாலை நேரத்தில் வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்கிறதுனாலும் செய்யலாம். அல்லது ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். எங்கே உட்காந்தாலும் சரி, பூஜை அறையாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிறீங்க இல்லையா அஞ்சு ரூபா, இந்த அஞ்சு ரூபாயில் முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சிக்கோங்க. இன்றைக்கி அந்த அமைப்பே இல்லை, ஏன் வரைகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே காசை வெறுமனே பயன்படுத்தாமல் இதில் இந்த சிம்பலை வரைஞ்சி பயன்படுத்தும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இதை நான் வரைய சொல்கிறேன். அதனால் இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து ஏலக்காய் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, இந்த ஏலக்காயில் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளை தேடி பணம் வருவதற்கு உதவியாக இருக்கும். பண வரவில் இருக்கிற தடைகளையும் வந்து நீக்கும். இப்போ வந்து ஏலக்காயில் ஃபைவ் டூ ஜீரோ எழுதியாச்சு, காசில் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த காசை வச்சுக்கோங்க, மேலே அந்த ஏலக்காயும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கின்றது, அளவில்லாமல் செல்வம் சேர்கின்றது, இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம சேனலில் ரெகுலராக சொல்லுவோம் இல்லையா, வியாழக்கிழமை நாள்னா என்ன சொல்லுவோம், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லுங்கள். குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், இந்த மாதிரி சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், நம்மளுடைய விருப்பம்தான். அதன் பிறகு நீங்கள் மனதார முருகப்பெருமானையும் குரு பகவானையும் குபேரரையும் வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கணும், எங்கள் வீட்டில் நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசையும் ஏலக்காயும் வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா டப்பா, அந்த மஞ்சத்தூள் டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. நல்லா ஆழமாக தோண்டி இதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. ஒரு சில பரிகாரங்களை நம்ம யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக செய்யும்போது தான் முழு பலனும் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க, எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க, அது வந்து பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியும் எடுத்துக்கலாம். சில ரகசிய பரிகாரங்களை இப்படி செஞ்சால் தான் பலன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இது மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சுருக்கீங்க, மஞ்சத்தூள் டப்பாக்குள்ளே இந்த காசையும் ஏலக்காயும் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் வீட்டாளுங்க தவிர வேறு யாருக்கும் இது வந்து தெரிய வேண்டாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா அதிகப்படியான செல்வம் சேர்வதை நீங்களே பார்த்து உணர்வீங்க. நல்லாவே வந்து தெரியும், வித்தியாசம் வந்து தெரியும். தடைப்பட்ட பணமெல்லாம் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வந்து நிச்சயமாக வந்து அதிகரிச்சிருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து தெரியும். ஏன்னா மஞ்சத்தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரியது. அந்த மங்களகரமான பொருளில் தான் நம்ம இந்த காசையும் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த ஏலக்காயும் வந்து நம்ம மறைச்சி வச்சுருக்கிறோம். இதுவே அதிகப்படியான செல்வ வளத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயம்னே சொல்லலாம். இப்போ ஒரு மாதம் கழித்து அந்த காசையும் ஏலக்காயும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏலக்காயை டீயில் தட்டி போட்டுக்கோங்க. இல்லைன்னா எப்பவுமே அந்த காசு வந்து மஞ்சத்தூள்லேயே இருந்தாலும் இருந்துட்டு போட்டும். ஏன்னா மஞ்சத்தூளுக்குள்ளார காசு வைக்கிறது இன்னும் நமக்கு நல்ல ஒரு பணவரவு கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் ஒரு சில வீடுகளில் நல்ல காரியங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா தடைபட்டு போகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நினச்சபடி சுபகாரியங்கள் வந்து நல்லபடியாக நடந்தேறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து எப்பவும் சொல்கிறது தான், எப்போதுமே வியாழக்கிழமை நாள்னால் நம்மளுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியில் குரு பகவானுக்கு உரிய இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க இந்த சிம்பல், இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நான் சொல்லாமே வந்துட்டு நீங்கள் எப்போதுமே ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே செய்யுங்க. அப்படி இந்த சிம்பல் போடலினா கூட இந்த இடத்துல மட்டும் துளி அளவுக்கு மஞ்சத்தூள் அப்ளை பண்ணுறதே நல்ல மாற்றத்தை வந்து கொண்டு வந்து தரும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.